எப்ப பொம்பளைய மட்டும் பறக்க கூடாது, எல்லாரும் கல்யாணம் பண்றாங்களே அப்படின்னு நானும் ஒரு கல்யாணத்தை பண்ணி தொலைஞ்சிட்டேன்.
எத்தனை கல்யாணம்?
ஒரே ஒரு கல்யாணம் தான் மாமா.
ஒரு கல்யாணம் தானா?
ஆமாங்க மாமா.
நான் கூட 400 கல்யாணம் பண்ணிட்டேன்னு பார்த்தேன்.
இல்லைங்க மாமா, முதல்ல ஒரு கல்யாணம், அடுத்தடுத்து அப்படியே. முதல்ல சென்ட்ரிங் அடிக்கிற மாப்பிள்ளைக்கு கட்டி வச்சுட்டாங்க மாமா.
சரி சரி.
சென்ட்ரிங் அடிக்கிற மாப்பிள்ளைக்கு கட்டி வச்சுட்டா.
ஆ
என்ன சிரிக்கிறீங்க? சென்ட்ரிங் அடிக்கிறீங்களா நீங்க?
ஆ
ஃபர்ஸ்ட் நைட்டு தொடங்கிருச்சு.
சரி.
ஃபர்ஸ்ட் நைட்ல உட்காந்துக்கிட்டு இருந்தாலும் என்ன தெரியுமா சொல்றேன்?
ஏண்டி ஏண்டி அந்த ஃபர்ஸ்ட் நைட் என்னடி?
என்ன மாமா ஃபர்ஸ்ட் நைட்னா அது மாமா மெத்தையில பூவை போட்டா, பூவை போட்டு அது மேல நம்ம விழுந்தா அதுக்கு பேர் முதல் இரவு.
ஆ ஆ சரி.
இதே பூவு நம்ம மேல விழுந்துருச்சுன்னா அதுதான் கடைசி இரவு.
ஆ இப்போ உனக்கு முதலீடு நடந்துச்சு.
ஃபர்ஸ்ட் நைட்ல உட்காந்துக்கிட்டு என்ன தெரியுமா சொல்றாரு?
ஆ
நிமித்திட்டு வரவோ நிமித்திட்டு வரவா முண்டை அதெல்லாம் அதுவா நிமித்துக்கிறோம், நீ வந்தா போதும் அப்படின்னு.
நீ என்ன சொன்ன? ஆ ஆ
இல்ல நிமித்திட்டு வந்தாதான் சரிப்பட்டு வரும் அப்படின்னாரு.
நீ என்ன சொன்ன?
சரி இப்படியே பழகிருப்பார் அவருக்கு.
ஆ
நிமித்துறதுனா நிமித்திட்டே வாங்க மாமா, அவசரமா இருக்குன்னு சொன்னேன்.
சரி.
ஓனர் போன் பண்ணிருப்பார் அவருக்கு.
ஆ ஆ சரி.
5 கட்டு கம்பி வந்து இறங்கியிருக்கான். அந்த கம்பியை நிமிக்க போயிட்டாரு மாமா. அடுத்து ஒரு இது அதை போயிட்டார்.
நீ நினைச்சது இதே, அவர் நினைச்சது அதே.
அடுத்து ஒரு விவசாய கல்யாணம் பண்ணி
இவரை என்ன டைவர்ஸ் பண்ணிட்டியா?
டைவர்ஸ் பண்ணியாச்சு.
சரி சரி,
முட்டை செய்ய முடியாத முட்டை நம்மளுக்கு எதுக்கு?
தேவையில்லை. கம்பி நிமிக்கிற ஞாபகத்தில் இருந்தால் நம்ம எப்படி நிமிடுறது?
அடுத்து ஆமாங்க மாமா. அடுத்து ஒரு விவசாய கல்யாணம் பண்ணி திறந்து விடவா திறந்து விடவா திறந்து விட்டாதான் சரி வரும்னு நான் முந்திக்கிட்டேன்.
சரி. ஆ நீ என்ன சொன்ன?
அவர் என்ன பண்றாரு?
அவர் திறந்துடணும்னு கேட்டாரு.
ஆமா, திறந்து விட்டாதான் சரி வரும்ட்டேனா.
நீ என்ன சொன்ன? சரி சரி சரி.
ஆமா. அடுத்து ஒரு 7 ஏற்கலப்பை எடுத்துக்கிட்டு வம்பட்டி, பெரிய வம்பட்டி, நல்ல பூணுக்குன்னெல்லாம் அப்படி இருக்கு, தூக்கி தோல்ல போட்டுக்கிட்டு மடையை திறக்க போயிட்டாரு மாமா.
ஆ ஆ மண்வெட்டி மடையை திறக்கவா?
உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா?
ஆ
15 வயசுல திறந்த மடை அப்படியே பாதை தெரியாம வண்டி கிடக்கு.
ஆ
அந்த பாதையை சீர் செய்யறதுக்கு அவனை காணும்.
ஆடாடாடா ஏப்பா ஏண்டி பாலடைஞ்சு போய் கிடக்கோ?
நீங்க பண்றீங்களா
நானா உங்ககிட்டயா?
மாமா? வீட்டுல ஒரு வளம்புரி சங்கம் இருக்கு, ஆல்ரவுண்டுக்கார.
ஆ
அந்த சங்குல நீங்க நல்லா அடப்படுப்பீங்க.
எங்களுக்கு வடபுரி சங்கம் எனக்கு பிடிக்காது, இடம்புரி சங்கம் தான் பிடிக்கும்.
இடம்புரி சங்கு அங்கே இருக்குதா?
அது இடம்புரி சங்கம் அங்கே இருக்கு.
இருக்கடா. அடுத்து ஒரு டாக்டர் கல்யாணம் பண்ணி போடட்டா போடட்டா போடுங்க போடுங்க போட்டாதான் சரி வரும் அப்படின்னு நான் சொல்ல.
ஆ நீ என்ன சொன்ன? ஆ போடுறதுன்னா போடுங்களே. ஆ
பழக்க தோஷத்துல பெரிய மாட்டு ஊசி கிடந்திருக்கு வரைக்கும் மாட்டு டாக்டர் எடுத்துக்கிட்டு போட்டேன் பாருங்க.
ஆ
இங்க அதுல எத்தனை தான் மாமா அப்படி இருக்கு?
ஏண்டி மாட்டுக்கு சரி, மாட்டுக்கு சரி, உனக்கு
நல்லா இருக்குதா மாமா? அந்த பிள்ளைய விட நல்லா எடுப்பா இருக்குதா? ஏன் மாமா வீச்சம் எடுக்குதா? சென்ட்டு அடிச்சுட்டு வந்திருக்கு மாமா. அடுத்து ஒரு போலீஸ்காரர் கல்யாணம் பண்ணி நல்ல சம்பளத்துக்கு சம்பளம் கிம்பளத்துக்கு கிம்பளம்.
ஏய்
ஆத்தி இங்க பாதுகாப்புக்கு வந்தாங்களே போயிட்டு அப்பாடா அப்பா இப்பதான் நிம்மதியா இருக்குது.
இது வேறு. ஆ ஆ ஆ ஆ
நல்ல வெறப்பா இருப்பாங்க.
ஆ
வெறப்பா எங்களுக்கு பிடிக்குமே.
உனக்கு அப்படித்தானே பிடிக்கும்?
ஆமா, அவர் மட்டும் சாமான் சாமானிய பட்டாளா?
ஆமா,
அவர் ஃபர்ஸ்ட் நைட்ல உட்காந்துட்டு என்ன தெரியுமா சொல்றார்?
அவர் என்ன சொன்னாரு?
உள்ள தள்ளி போடுமே, உள்ள தள்ளி போடுவேன்.
நீ சொல்ல வேண்டியது தள்ளுறதுனா தள்ளுங்களேன்னு.
நீ சரியான ஆம்பளையா இருந்தா எங்க நான் அதுக்காக தான் காத்திருக்கேன்.
ஆ,
இது வரைக்கும் எவனும் தள்ளல, நீ இது வரைக்கும் நீ தள்ளியா பாப்போம் அப்படின்னு போடும் பதில அதோட ஓடுனவர் தான் யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
இது வரைக்கும் ஆ ஆ ஆ சரி.
கொத்தனார்களை மட்டும் விட்டுரும்.
ஏண்டி ஏண்டி பயப்படுற?
அடே அப்பா, இந்த புதுசா ஒரு சித்தாள் மட்டும் வேலைக்கு போயிட்டாங்கன்னா ஒரு 10 நாளைக்கு வெயிலே போட்டு வாட்டுவாங்க.
ஆ, ஏன் அப்படி?
ஏன்னா புதுசா நிழலோட அருமை வெயிலுக்கு போனாதான் சரி வருமா. இந்த 10 நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் நைஸா ஏன் கழுத வெயில்ல கஷ்டப்படுறேன், பக்கத்துல நின்றுக்கிட்டு இந்த சாந்து சட்டி எடுத்து கொடுத்துட்டு இந்த கல்லை எடுத்து தூக்கி கொடுத்துட்டீங்கன்னா நான் பாட்டில் சந்து பதியுமே இல்லை அப்படிங்க.
ஆ ஆ ஆ ஆ வா கிட்டத்தட்ட. ஆ ஆ ஆமாம்,
இந்த அம்மா நினைக்கும், இந்த மேஸ்திரிக்கு இந்த கொத்தனாருக்கு நம்ம மேல எவ்வளவு ஒரு அக்கறை பத்தியா, எவ்வளவு ஒரு கரசனத்தை பத்தியா அப்படின்னு நினைப்பாங்க.
சிவத்து சந்தை. ஆ ஆ
சத்தியமா அது கிடையாது. சோழியை பாக்குறதுக்கு தான் இந்த வேலை பாக்குறாங்க. அதுல பாருங்க மாமா, அந்த சாந்து சட்டியில கலவை எழுதி கொடுத்தோம்னா பாதி கலவை செவத்துல அடிக்கும் சீலிங்ல, அதுல பாதி கலவை நம்ம மாறாப்புல வந்து விழுகும். இந்த வித்தையை எங்கேதும் கத்துக்கிட்டு வந்தாகணும். முதல்ல இதைத்தான் மெயினா கத்துக்கிறார் பிறகு அந்த அடிச்சு நம்ம மேல விழுகிறத பார்த்தோம்னா நம்மளுடைய முக பாவனை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்குவா. இது புடிமாடா இல்ல கழுத உதைக்கணும் உதைக்குமா? அடே அப்ப என்ன ஜீம ராசாக்களை அதுல மார்ல வந்து விழுகிறப்ப அண்ணே இந்த மாதிரி வேலையெல்லாம் நம்மகிட்ட வச்சுக்க கூடாது அப்படின்னு சொன்னா 10 நாளுக்கு முன்னாடி என்ன வேலை பார்த்தோம்? வெயில்ல தானே பார்த்தோம், அங்கே விட்டுருவாங்க. இதுல இப்ப பாருங்க, மேஸ்திரி நல்லா உள்ள விட்டுக்கிட்டு அடிக்கிறிய அப்படின்னா சத்தியமா புடிமாடு உள்ளே பால் காய்ச்சி போடுவாங்க. வீட்டுக்கார் பால் காய்ச்சுறாங்களோ இல்லையோ, இவங்க தான் பால் காய்ச்சுறாங்க. அதுவும் இந்த சித்தாளுகளை அடே அப்பா ஏத்தா நீங்க நீங்க டீ குடிங்க. இந்த சித்தாளுகளை வண்டியில ஏத்திட்டு போறாங்க. தப்பா நினைச்சுக்காதே, எல்லாரையும் அப்படி இல்லத்தா. கொத்தனார் மனைவிகள் இருக்கையெல்லாம் அக்கா தங்கச்சியா தான் பழகுவாங்க. ஐயோ அப்பா, நம்பிராதே. இருக்கட்டும் இருக்கட்டும் மாமா. நாங்கெல்லாம்
ஏய் குத்தனார் எங்கேயா உன்னை கட்டியே காதலிக்க போற.
காலையில என்கிட்ட சந்து பதிஞ்சா பரவாயில்ல.
ஆமாம்,
கொத்தனார் இருக்கையில எங்க கை தூக்குங்க. காலையில முருகனுக்கும் வள்ளிக்கும் கல்யாணம் நடக்குதோ இல்லையோ, ரெண்டு பேரும் போட்டுக்கிட்டு அடிக்கணும்.
எதை போட்டு அடிக்கிறியா?
நாங்கெல்லாம் கண்ணு கருத்தமா நேரத்துல இன்னைக்கு காவல் பார்க்கணும் அப்படிங்கிற அப்பாவுடைய உத்தரவு.
பாருங்க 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 பாருங்க.
தோழியை அழைத்து விட்டு தோழி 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 அடியை தோழி அடியை தோழி.